ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து நூறு கிராமுக்கும் கொஞ்சம் கம்மியாக துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது குக்கரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்போ கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்தாச்சு. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பை வேக வச்சு எடுத்தாச்சு. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கீரையை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கட்டளவு கீரை எடுத்திருக்கேன். இதை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சின்ன டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கீரையை ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கீரை இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக தேங்காவை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே நாலு பல் பூண்டை தோல் எடுத்துட்டு தட்டி எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி எடுத்திருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ வெங்காயம் வதக்கிட்ட பிறகு இதில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbow skylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.